பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: பொல்லாருக்கு இணங்கிவிடும் நேர்மையானவர் கலங்கிய ஊற்றை அல்லது பாழடைந்த கிணற்றை ஒத்திருக்கிறார். Like a muddied spring or a polluted well are the righteous who give way to the wicked. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தைந்து வசனம் இருபத்தாறு. நம்முடைய வாழ்வில் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை போல பிறர் அன்போடு வாழ வேண்டும். இன்றைய கால சூழ்நிலையில் முன்மடியோடு விவேகத்தோடு நேர்மையான மக்கள் படும் கஷ்டத்தை பார்த்து அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய முயற்சிக்க வேண்டும். பொல்லாத மனிதர்கள் உங்களை வைத்து நேர்மையானவர்களை துன்புறுத்தி பார்க்க நினைக்கும் போது அந்த பொல்லாத மனிதர்களுக்கு இணங்கி செயல்படாமல் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது பாரத்தை வைத்து நேர்மையானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் செய்யும் போது நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு கரம் நம்மை அந்த கொடிய பொல்லாதவர்களிடத்திலிருந்து பாதுகாக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார்.